thennadudaiyasivan போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய ஈசனை தேடி என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். இதுவரைக்கும் நம்ம ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. இன்றைய பதிவில் நாம் தரிசிக்க போகும் தேவார திருத்தலம்
வைகல் நாதர் மாடக்கோவில் திருவைகல். இந்த திருக்கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பகோணம் காரைக்கால் பேருந்து வழித்தடத்தில் கும்பகோணத்திலிருந்து கிழக்கே 12 கிலோமீட்டர் தொலைவிலும், கொல்லுமாங்குடி அங்கிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. திருநீலக்குடி என்ற மற்றொரு பாடல் பெற்ற sivan கோவில் இங்கிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலோட சிறப்பு அதை பார்த்தோம்னா, இந்த திருக்கோவில் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். வைகல் என்ற இந்த சிறிய கிராமத்தில் 3 சிவாலயங்கள், அதாவது சிவபெருமானின் நெற்றிக்கண் போல விளங்குகிறது. 3 திருக்கோவிலுமே பிரம்மா, விஷ்ணு, லட்சுமி, அகத்தியர் ஆகியோர் வழிபட்ட தலமாகும். மேலும் இந்த கோவில் கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக்கோவில்கள், அதில் இந்த கோவிலும் ஒன்று. கேட்டது எல்லாம் கொடுக்கும் இத்தலத்து சிவபெருமான். இறைவர் திருப்பெயர் வைகல் நாதர் அல்லது செண்பகாரண்யேஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் வைகல் நாயகி அல்லது வைகலாம்பிகை அல்லது கொம்பியல் கோதை. தலமரம் செண்பகம், தீர்த்தம் செண்பக தீர்த்தம். வழிபட்டோர் பிரம்மா, விஷ்ணு, லட்சுமி, அகத்தியர் ஆகியோர். தேவார பாடல்கள் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருவைகல் மாடக்கோயில். பண் காந்தாரப் பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். துளமதி உடைமறி தோன்று கையினர் இளமதி அணிசடை எந்த யார் இடம் உளமதி உடையவர் வைகல் ஓங்கிய வளமதி தடவிய மாட கோயிலே வளமதி தடவிய மாட கோயிலே.
மைந்தனதிடம் வைகல் மாட கோயிலையே சந்தமர் பொழிலணியே சண்பை ஞான சம்பந்தன தமிழ்கழு பாடல் பத்திவை சிந்தை செய்பவர் சிவலோகம் சேர்வரே. திருச்சிற்றம்பலம்.
தல வரலாறு. மகாலட்சுமி இந்த திருக்கோவிலை அடைந்து கடும் தவம் செய்தாள். பெருமாளும் பூமி தேவியும் மகாலட்சுமியை காணாது இந்த தலம் வந்தனர். இவர்களை தேடி வந்த பிரம்மனும் இந்த திருக்கோவில் ஈசனை வழிபட்டார். வைகல் என்ற இந்த சிறிய கிராமத்தில் 3 சிவாலயங்கள் உள்ளது. ஊரின் தென்புறம் உள்ள திருமால் வழிபட்ட விஸ்வநாதர் ஆலயம் சிவபெருமானின் வலது கண் போல விளங்குகிறது. இரண்டாவதாக பிரம்மன் வழிபட்ட பிரம்மபுரி ஈஸ்வரர் ஆலயம் சிவபெருமானின் இடது கண் போல விளங்குகிறது. மூன்றாவதாக ஊரின் மேற்கு திசையில் உள்ள இந்த வைகல்நாதர் ஆலயம். இதுவே மாடக்கோவில். இது சிவபெருமானின் நெற்றிக்கண் போல விளங்குகிறது. இந்த திருக்கோவிலே தேவார பதிகம் பெற்றது. இவ்வூரில் உள்ள மற்ற 2 ஆலயங்களும் திருமால், பிரம்மா, திருமகள் ஆகியோராலும் இந்திரன் முதலான தேவர்களாலும் அகத்தியர் போன்ற முனிவர்களாலும் வழிபடப்பட்ட கோயில்கள் ஆகும். சிவபெருமானின் வலது கண்ணாக விசாலாட்சியுடனாகிய விஸ்வநாதர் கோவில், இடது கண்ணாக பெரிய நாயகி சமேத பிரம்மபுரி ஈஸ்வரர் கோவில், நெற்றிக் கண்ணாக கொம்பியல் கோதை உடனாகிய வைகல்நாதர் திருக்கோவில். இந்த 3 கோவிலுமே பிரம்மா, விஷ்ணு, லட்சுமி, அகத்தியர் ஆகியோர் வழிபட்ட தலமாகும். மேலும் தன் குட்டியை தேடி வருந்திய யானை ஒன்று தனது தந்தத்தால் இங்கிருந்த ஈசல் புற்றை காலால் மிதித்து சேதப்படுத்தியது. தனது புற்றினை மிதித்து அழித்த யானையின் உடலை ஈசல் கடித்து கொன்றன. தங்களது தவறை உணர்ந்த யானையும் ஈசலும் இந்த திருக்கோவில் ஈசனை வழிபட்டு அருள் பெற்றன என்கிறது தலபுராணம். இந்த திருக்கோவிலில் தெற்கு வெளிப்பிரகாரத்தில் உள்ள படிகள் மூலம் ஏறி மாடக்கோவிலின் முன்புற மேடையை அடையலாம். முன்புற மேடையில் இறைவன் சந்நிதியை நோக்கி நந்தி மண்டபம் உள்ளது. மாடக்கோவிலின் உள்ளே ஈசன் வைகல்நாதர் கிழக்கு நோக்கிய சன்னதியில் அருள்பாலிக்கிறார். வலதுபுறம் தெற்கு நோக்கிய இறைவி கொம்பியல் கோதையின் சன்னதி அமைந்துள்ளது. வள்ளி தெய்வானை சமேத முருகர், ஸ்ரீதேவி, பூதேவி சமேத மகாவிஷ்ணு ஆகியோரின் சன்னதிகளும் இந்த ஆலயத்தில் உள்ளன. காக வாகனர் சனி பகவான் அவருக்கு தனி சன்னதி உள்ளது. வாயில் படியை கடந்து உள்ளே செல்லும் பொழுது வலதுபுறம் விநாயகர் உள்ளார். வெளிப்பக்கம் உள்ள திருச்சுற்றில் வலதுபுறம் அம்மன் சன்னதியும் இடதுபுறம் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. கால பைரவரும் இங்கே அருள்பாலிக்கிறார். கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி அருள்பாலிக்கிறார். இந்த திருக்கோவில் கோச்செங்கட்சோழன் கட்டிய மாடக் கோவில்களுள் ஒன்றாகும் என்ற கருத்தோடு இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்வோம்.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். நம்முடைய ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு பயனுள்ள பதிவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.